அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தூரிகை பதிப்பகம் நல்ல பேரு, எதிர்காலத்தில் மிகச் சிறந்தான பதிப்பகமாக பெயர் பெற்று விளங்க வேண்டும் என்று முதலில் வாழ்த்துகிறேன். விழாவினுடைய தலைவர் எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர், எங்கள் குடும்பத் தலைவர் ஐயா subavee அவர்களே, இந்த நூலை பெற்றுக்கொண்டு எனக்கு பின்னால் உரையாற்றிருக்கக்கூடிய கருஞ்சட்டை பதிப்பகத்தினுடைய இயக்குனர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ராஜன் அவர்களே, எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் சகோதரி உமா அவர்களே, திராவிட நட்புக் கழகத்தினுடைய தலைவர் எனது ஆருயிர் நண்பர் சிங்கராயர் அவர்களே, எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணைத் தலைவர்கள் அண்ணன் உமாபதி அவர்களே, அண்ணன் செல்வின் சவுந்தரராஜன் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கக்கூடிய கருஞ்சட்டை தொண்டர்களே, கருஞ்சட்டை தோழர்களே, எங்கள் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதல் கண் வணக்கம். எதிர்பாராத விதமாக முந்தா நாள் ஐயா கூப்பிட்டு நீங்கள் தான் அந்த நூலை வெளியிடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நாளைக்கு காலையில் தான் வண்டி போட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் முன்னால் போட்டு வந்துருங்க, இன்னைக்கு மாலை நீங்கள் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. நானும் வந்தாச்சு. இந்த நூலை படிக்கின்ற வாய்ப்பு எனக்கு முழுமையாக கிடைக்கல. இன்னைக்கு மதியம் விமானத்தில் ஏறி உட்காரும்போது தான் தம்பி மணி எனக்கு அனுப்பி வச்சிருந்தார். சும்மா மேலோட்டமாக பார்த்துருக்கேன், அவ்வளோதான். குறிப்பாக சொல்லணும்னா இந்த பிரவீனோட புத்தகத்தில் ஆரம்பம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி அந்த காலங்கள் கொண்டு போகிறார். கடைசியில் பார்த்தீங்கன்னா கொள்கை வழியில் வந்த கவிதைகளாக வந்து நிற்கிது. இடையில் காதல் வருது, இடையில் வேலை வாய்ப்பை தோடி ஓடு வருது, குடும்ப சூழ்நிலைகள் வருது, ஒவ்வொன்றும் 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 ஒவ்வொரு பக்கமாக போட்டு மிகச்சிறப்பாக தம்பி செஞ்சிருக்கார். இலக்கணம் இருக்குதா அப்படிங்கிறது வேற, ஆனால் இன்பம் இருக்குது இதை படிக்கும்போது. அந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக அவருடைய முதல் நூல் வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சிருக்கிறதுக்கு தம்பி பிரவீன் உள்ளிட்ட நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பி பாலாவோட நேரம் அப்படிங்கிற புத்தகம். அவருடைய ஆய்வுகள் வேற வேற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நேரத்தை எப்படி பயன்படுத்துறாங்க, அறிவியல் நேரத்தை எப்படி பார்க்குது, ஆன்மீகம் நேரத்தை எப்படி பார்க்குது, மதம் நேரத்தை எப்படி பார்க்குதுன்னு சொல்லிட்டு மதத்துக்கும் ஆன்மீகத்துக்குமான வேறுபாடுகளை சுட்டி காட்டுறார். திருக்குறள்ல பார்க்கும்போது தான் தெரியும், இன்பம் வேற காமம் வேறன்னு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. அதாவது திருக்குறள்ல பார்த்தீங்கன்னா சொல்லும்போது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சிலர் கடைசியில் இருக்கிறது இன்பத்துப்பால்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல, திருக்குறள்ல காமம் வேற இன்பம் வேற, காமத்துக்கும் இன்பத்துக்கும் வேறுபாடு இருக்குன்னு சுட்டி காட்டின மாதிரி ஆன்மீகம் வேற மதம் வேற அப்படிங்கிறத தம்பி மிகச்சிறப்பாக தன்னுடைய கட்டுரைகள் ஒவ்வொரு இடத்துலையும் சுட்டி காட்டியிருக்காங்க. தம்பி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறப்பாக இருந்தது உண்மையாவே. நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படி சிலர் பார்க்கலாம் இல்லையா? நம்ம பார்க்கறது எப்படி பார்ப்போம்னா நேர மேலாண்மைன்னு பார்ப்போம். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா துவங்குற நேரம் சொல்கிறோமோ இல்லையோ முடிகிற நேரத்தை ஐயா சொல்லுவாங்க. இது வந்து மிகச்சிறப்பான ஒரு முன்னுதாரணம்.
இதுலயே வந்து நேரத்தை கடந்து வரக்கூடிய தலைவராக அறிஞர் அண்ணா இருந்தாங்க. அண்ணா எப்படி நேரத்தை கடந்து வர்றாங்க? மூணு மணி நேரம் தாமதமாக வருவாங்க அண்ணா. ஒரு கூட்டத்துக்கு சொன்ன நேரத்திலிருந்து மூணு மணி நேரம் தாமதமாக வருவாங்க. அதே நேரத்தில் பெரியார் பார்த்தீங்கன்னா சொன்ன நேரத்துக்கு முன்னால் வந்து அந்த கூட்டத்தில் மேடையில் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கு, இதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. அதற்கு இதற்கான ஒற்றுமைங்கிறது வேற. அண்ணா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வர்றதுக்கு முன்னால் மூணு மணி நேரம் நிகழ்ச்சிகளில் கலை நிகழ்ச்சி நடத்துங்க, சிறந்த பேச்சாளர்களை பேச வைங்க, அந்த செய்திகளை மக்கள் கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டோம், அதனால அந்த மூணு மணி நேரத்தை இதற்கு பயன்படுத்துங்க. கடைசியில் நான் வந்து பேசிட்டு போயிட்டேன்னா வேற யாரும் கேட்கறக்கு ஆள் இருக்க மாட்டாங்க நீங்க பேசுறத, அதற்கு முன்னால பேசுங்கன்னு சொல்லி அண்ணாவோட வழி அந்த மாதிரி இருந்துச்சு. ஐயா பெரியாரோட வழி எப்படின்னா, அடுத்தவங்களோட நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது, நம்ம சொல்ற நேரத்தை மிகச்சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற நேரத்துல சரியான நேரத்துல வந்து உட்கார்ந்தவரா பெரியார் இருந்தாங்க. இது வந்து நேரத்தினுடைய ஒவ்வொரு கருத்தையும் தம்பி அவர்களுடைய கருத்து மிகச் சிறப்பாக இருந்துச்சு. நேர மேலாண்மை அப்படின்னு பார்க்கிற போதே நம்முடைய சில கருத்துக்களை உலக அளவில் இருக்கக்கூடிய வெளிநாடுகள் இருக்கக்கூடிய முக்கியமான தொழிலதிபர்கள், முக்கியமான ஆய்வறிஞர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி தன்னுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் பார்த்தா நிறுத்தினாங்கன்னு பார்த்தோம்னா நேர மேலாண்மை அவங்களோட வாழ்க்கையில மிக முக்கியமாக இருந்திருக்கும். நேர மேலாண்மையோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தோம்னால இதுதான். நேரத்தை சரியாக கடைபிடிக்கிற போது, குறிப்பாக சொல்லணும்னா இந்த இடத்துல அஞ்சரை மணிக்கு கூட்டம்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சரை மணிக்கு இங்கே கூட்டம் சரியான நேரத்தில் ஆரம்பிக்காம ஒரு பதினைந்து நிமிடம் கூடுதல் ஆரம்பிச்சதுன்னா ஒரு ஐம்பது பேர், ஐம்பது பேருடைய பதினைந்து நிமிடம் வேஸ்ட் ஆயிருக்கு. ஐம்பது பேருடைய பதினைந்து நிமிடம் அப்படிங்கும்போது எவ்வளவு நேரம் போயிருக்குது. அந்த நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தாம இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறதா உண்மை. நம்ம நேரத்தை மிகச் சரியாக பயன்படுத்த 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 நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போய்கொண்டே இருக்கின்ற உதாரணத்தை தம்பி அவர்கள் மிகச்சிறப்பாக பாலாவினுடைய செய்திகள் பார்த்தேன். சும்மா மேலோட்டமாக தான் பார்த்தேன், முழுமையாக படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, பார்த்த செய்திகளில் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தோழர் சொக்கலிங்கம். சொக்கலிங்கத்தோட செய்திகள் பார்த்தீங்கன்னா நிறைய இணையத்தில் போட்டே இருப்பார். இணையத்தில் சொக்கலிங்கத்தினோட செய்திகளை ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தனித்தனியாக பார்த்துட்டே இருக்கலாம். அவருடைய எழுத்து முறையே வித்தியாசமாக இருக்கும். அவருடைய எழுத்து வேறுபாடான கருத்துக்களை நமக்கு சொல்லும். இப்போ இவர் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோபஸ் ஃபோபஸ் ஊழல் இல்லையா, அப்படிதானே நமக்கு எல்லாத்துக்கும் முதலையே பார்த்து தெரிஞ்சிருப்போம். காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய ஊழல் பட்டியலில் ஃபோபஸ் ஊழல் வந்துச்சு. காங்கிரஸ் கட்சியினுடைய அழிவுகளில் அடிப்படை ஆதாரம் ஃபோபஸ் ஊழல் தான். இந்திரா காந்தி அம்மா வாங்கின ஃபோபஸ் பீரங்கிகள் வாங்கலான்னு முடிவு பண்ண ஃபோபஸ் பீரங்கிகள் rajivgandhi அவர்கள் வாங்கிய காரணத்தினால அதுல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனை அப்படின்னு சொல்லி அந்த ஃபோபஸ் பிரச்சனையில rajivgandhi எப்படி சிக்க வைக்கப்பட்டார், எந்த வகையிலெல்லாம் அவர் மாட்டினார் அந்த இடத்துல, அதாவது அடுத்தவருடைய வழிகளை கா கேட்டு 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 எந்த அளவுக்கு மாட்ட வைக்கப்பட்டார். சரி, ஃபோபஸ் ஊழல் இவ்வளவு தூரம் பேசினோம் இல்லையா, ஃபோபஸ் பீரங்கில் அத்தனை போயிடுச்சு இத்தனை போயிடுச்சு, எத்தனை பத்திரிகை தினமலர் பக்கம் பக்கமா எழுதிட்டு இருந்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ரஃபேல் அப்படிங்கிற பேரை பத்தி தினமலர் ஏதாவது தொட்டு பார்த்துருக்கிறோமா?
காங்கிரஸ் கட்சியினுடைய மன்மோகன் சிங் ஒரு விலைக்கு பேசி முடிக்கிறார். அதை விட ஆறு மடங்கு விலை கூடுதலாக நம்முடைய தற்போதைய பிரதம அமைச்சராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் அதை வாங்கி இருக்கிறாரே, அதை வாங்கும்போது ஆறு மடங்கு கூடுதல் விலை கொடுத்து வாங்கினோமே, அந்த பணம் எங்க போச்சுன்னு நம்ம கேட்டோமா? கேட்டிருக்கவே மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம்னா, நம்முடைய ஊடகங்கள் அதை மறைத்தது. நம்ம எதைய பேசணும், நம்ம எதைய செய்யணும்னு சொல்லிட்டு ஊடகங்கள் முடிவு பண்ணக்கூடிய ஒரு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் அன்றைக்கு கூடுதலாக இருந்திருந்தால் இந்த பிரச்சனை இன்னும் கூடுதலாக வெளியே வந்திருக்கும். இந்த அளவுக்கு யூடியூப் அன்னைக்கு இல்லை, இந்த அளவுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இல்லை. அன்னைக்கு தினமலர் என்ன சொல்லுதோ அதுதான் மிகப்பெரிய செய்தியா இருந்தது. என்னன்னு சொல்ல போனா திமுகவுக்கு தலைவராக தினமலர் மாறிடுவான். நாளைக்கு திமுக இது நடக்க போகுது, அது நடக்க போகுது, அவன் எழுதிட்டு இருப்பான். அதை கேட்டு திமுக தொண்டர்கள் நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க, என்னப்பா திமுக இந்த மாதிரி மாவட்டத்துல மாத்துறாங்களாம், இந்த மாதிரி தலைமையில் ஆள் மாத்துறாங்களாம், எப்படியா உனக்கு தெரியும்? தினமலர்லயே போட்டிருக்காயா, தினமலர்லயே போட்டிருக்கான். அவ தினமலர்லயே போட்டிருந்தா அது உண்மை அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நம்ம இருந்தோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள், குறிப்பா சொல்லணும்னா யூடியூப் நம்மை நிறைய மாத்திருக்கு. நம்முடைய செய்திகளை கூடுதலா மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கு. அந்த வாய்ப்புகளை மிகச் சரியாக நம்முடைய இளைஞர்கள் அருமையா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய பயன்பாடுகள் அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறக்காகத்தான் தூரிகை பதிப்பகம். இந்த தூரிகை பதிப்பகத்தை தம்பி மணி அவர்கள் மிகச்சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய ஆரம்பம் மிக கூடுதலான வாய்ப்புகளை அவருக்கு வழங்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அதே நேரத்துல இந்த பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க திடீர்னு ஒன்று தோணுச்சு, எப்படி மணி இந்த வேலையை தூரிகை பதிப்பகம் ஆரம்பிக்கிறார்? அப்பதான் ஒரு சொலவடை சொல்லுவாங்க, கம்பனின் கட்டுத்தறியும் கவிபாடும், இல்லையா? அதான் உண்மை. ஐயாவோடு இருந்த காரணத்தினால், ஐயாவோடு இருக்கிற காரணத்தால் ஒவ்வொரு தோழர்களும் செப்பனிடப்படுகிறார்கள். ஒரு காலத்துல மேடையில பேசும்போது ஒரு மாதிரியான சொற்கள் எல்லாம் பயன்படுத்தி பேசினால் நான், ஆனா என்னை சொல்லி ஐயா திருத்திருக்காங்க நிறைய, நீங்க இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி சொற்களை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமா பேசணும், நாம் சொல்லக்கூடிய சொற்கள் ஒவ்வொன்றும் வந்து அடுத்தவங்களை புண்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, பண்படுத்துற மாதிரி இருக்கணும். நம்முடைய சொற்கள் வந்து அடுத்தவங்களை புண்படுத்துற மாதிரி சொற்களை பயன்படுத்தி நமக்கு பலன் கிடையாது. அவர்களை திருத்துவதுதான் நம்முடைய வேலையை தவிர அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கறதில்ல நம்ம வேலை. ஒருத்தருக்கு ஒரு அறிவுடையவராக மாற்றணுமே தவிர அறிவிலியா மாற்றுறதுக்கான நம்ம வேலைகள் கிடையாதுன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல எங்களை சொல்லி பண்படுத்தி பண்படுத்தி இன்றைக்கு ஓரளவுக்கு எங்களுடைய சொற்கள் மிகச் சிறப்பாக அமைகிறதுன்னு சொன்னால் அதற்கான அடிப்படை காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள். இந்த தலைவனுடைய பின்னால் இவருடைய கருத்துக்களை ஏற்று நிற்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கிறீர்கள். நீங்கள் வழங்கியிருக்கக்கூடிய அந்த வாய்ப்புக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தூரிகை பதிப்பகம் மிகச்சிறப்பான வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.